ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் ஆகிட்டு இருக்குது. யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான், இவரோடது இவரோடதும் தான்.
ஆ என்னையெல்லாம் இனிமேல் வீடியோவில் காட்ட வேண்டாங்க, எங்கூட சேர வேண்டாம், நான் வந்து ஒரு கொடூரமானவன், நான் வந்து கொ கொலை பண்ணிட்டு வந்துட்டுக்கிறேன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுறானுங்க.
ஏன் ஏன் ஆ ம்
சரி, என்னைய
நேர்ல பார்த்த மாதிரியே சொல்றாங்க.
நேரில் பார்த்த மாதிரியே சொல்கிறாங்க, எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆ.
ஆ?
ஆ
ஏங்க கண்ணார பார்க்கறது தாங்க உண்மை, காதார கேட்கறது பொய்யுங்க. தீர விசாரிக்கணும், அதுதாங்க உண்மை. ஆ?
ஆமாங்க.
எதையுமே பார்க்காதீங்க, சும்மா சொல்லி.
ஆனா வந்து கமெண்ட்ஸ்ல நேத்து பாத்தீங்களா போட்ட வீடியோ கச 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 கசன்னு
ம் பார்த்தேன்.
ஆ கமெண்ட்ல பொட்டையிலாட்டு வந்து கமெண்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு இதாடா.
பேசுறானுங்க. ஆ.
ஆ நேரில் வந்து பேசுங்கடா, அப்புறம் பார்க்குறான் வத்தாரோட என்ன ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா நேரில் வான்னா என்ன உனக்கு பிஞ்சிருன்னு போட்டிருக்கிற, நீ நேரில் வா.
ஆனா
ஐயோ எனக்கு பேசவே தெரியலைங்க, எனக்கு வீடியோவே என்னை எடுக்காதீங்க, நான் வரல, என் கூட சேர்ந்தா நீங்கள் கெட்டு போயிருவீங்க, நல்ல பசங்க நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வீடியோ எடுங்க.
நேர்ல வந்துட்டு அப்புறம் சொல்லு.
ஏண்டா பேசுகிறவன் இந்த அண்ணனுக்கு வந்து சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து மானிட்டேஷன் பண்ணி இப்போ டாலர் ஏறிட்டு இருக்குது, ஒரே மாதம் பண்ணி கொடுத்துக்கிறேன். நீ இந்த கமெண்ட் பண்ணுறவன் உன்னால பண்ண முடியுமாடா? ஒரு மயிரை கூட உன்னால பிடுங்க முடியாது.
ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க முடியுமான்னு கேளு.
இந்த ஒரு ஆயிரம் ரூபா உன்னால கொடுக்க முடியுமா?
ஜிபே நம்பர் வேணா கூட சொல்லுங்க, போட்டு விடுங்க.
இந்த கமாண்டு பண்றவன் கமாண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், வேற ஒண்ணுமே நீ ஆணி கூட பிடுங்க முடியாது, சரியா?
ஆமா, ஜிபே நம்பர் போட்டு விடுறேன்.
இந்த சேனல்லையும் இப்போ சப்ஸ்கிரைபர் ஏறிட்டு இருக்கிறாங்க, இதுலயும் மானிட்டேஷன். ரெண்டு பேத்துக்கு பேர் வச்சதே நான் தான், சபரி Saba vino செந்தில் கலைன்னு பேர் வச்சு ஓப்பன் பண்ணி கொடுத்ததே நானு.
ஆமா ஆமா.
நீ வந்து என்னையவே வந்து சேராதின்னு பேசிட்டு இருக்கிற, ஏன்டா புறம்போக்கு நாயே.
அதுல அந்த இது சொன்னார்லங்க, அந்த அவன் பேர் என்ன,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லதை கமெண்ட் பண்றவங்களுக்கெல்லாம் ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சிவாவை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க.
யார?
சிவா நேற்று சேனல் சேனல்னு ஒன்று இருந்தீங்கல்ல, அவன் பேர் என்னங்க?
எந்த சிவாவ? செல்வா.
ஆ, அவனை திட்டாதீங்க, அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருந்தான்.
அப்படி நானும் நல்லவன் தான் போட்டிருந்தாங்க. நான் அதுல தான் போட்டிருந்தாங்களே, நீங்களும் நல்லவங்க அவரும் நல்லவன் தாங்க, வார்த்தை பேசாதீங்க குழந்தைங்க பாக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
ஏங்க திருந்தி இருந்தா கூட நீங்க வெறுப்பேத்திறீங்க.
ம்
ஆமா, நான் திருந்தி இருந்தாலும் இவங்க வந்து
ஆ ஆ நீங்க இந்த மாதிரி தப்பா கமெண்ட் போடாதீங்க, நல்ல விஷயம் செய்யுங்க.
ம் ஆமாங்க. நேற்று ஒன்று என்ன கமெண்ட் பண்ணுதுங்க ஒரு பொம்பளை, இன்னைக்கும் குடிச்சிட்டு தான் இருக்கிறானுங்க மூணு பேர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுதுங்க.
அவங்க ஊத்தி கொடுத்துருப்பாங்க இருக்கு ஊத்தி.
ஆ
அஞ்சு நாள் ஆறு நாள் ஆச்சு, எங்க பெங்களூர் போயிட்டாரு,
இவர் வந்து பெங்களூர் போனதுலேருந்து உனக்கு குடிக்கவே இல்லைங்க இவர், இது வரையும் தொட்டே பார்க்கல.
குடிக்கவே இல்லை. ம் ஏன்டா
ம் இவங்க இவரும் கூட காடை கவுதாரின்னு சாப்பிட்டு இருக்கிறாரு. இது அது அதுவும் கூட சாப்பிட்றது இல்லை இவர்.
ஆமா, வாத்துக்கறி நேத்து வறுத்து வச்சுக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க.
இவர் ஆம்லேட்டு இந்த மாதிரி போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அதான் பேடு கமெண்ட் பண்ண மட்டும்தான் பேசுவேங்க. அதுவும் வந்து நான் பண்ண தப்ப இப்போ நான் குடிக்கிறேன்னு சொல்லி பேசுனீங்கன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆமா நான் குடிக்கிற ஒரு ஏத்துக்கிறேன். நான் பண்ணாத தப்பெல்லாம் வந்து சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல.
ம்
நான் நான் என் மனசில் நான் எப்படி பட்டவன்னு எனக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும்.
சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து இவங்க நல்லா இருக்கும்னு ஓப்பன் பண்ணி எந்த யூடியூபராவது வந்து கூட இருக்கிறவங்களுக்கு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து டெவலப் பண்ணிக்கிறாங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ பேர் யூடியூபராக இருந்தாலும் கூட இருக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்து அவங்கள வந்து வாழ வச்சிருக்காங்களா? ஏதாவது ஒருத்தனை சொல்லுங்க பார்க்கலாம். நான் எத்தனை பேருக்கு நான் வாழ வச்சுக்கிறேன் தெரியுமா? எத்தனை யூடியூபரை வளர்த்து விட்டுருக்கிறேன் தெரியுமா? நான் விரல் விட்டு சொல்ல முடியாது, அத்தனை பேருக்கு நான் யூடியூப்பை பெரிய அளவுக்கு விட்டுருக்கிறேன் தெரியுமா உங்களுக்கு? என் பெருமையெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. நல்ல கமெண்ட் பண்றவங்களுக்கு நான் எப்பவும் நல்லவன் தான், கெட்ட கமெண்ட் பண்றவங்க நான் எப்பவும் வில்ல கண்டமேனி திட்டுவே, நாக்க புடுங்குற மாதிரி பேசுவேன் நான்.
சரிங்க, டீ சாப்பிட போகிறேங்க.
டீ சாப்பிட போகிறேங்க. ம்
வீடு வேலையெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி இவர் தான் கட்டிட்டு இருக்கிறாருங்க.
வீடு வேலை பாருங்க, இவர் ரெடி ஆகிட்டு இவர் தான் கட்டிட்டு இருக்கிறாரு.
லோன் அமௌண்ட் ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுதுங்களாமா. யாராவது இந்த பேட் கமெண்ட் பண்றவனு இருந்தா கொஞ்சம் போட்டு விடுங்க பணத்தை.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
பணம் கொஞ்சம் பத்தலைங்க, கொஞ்சம் இருந்தால் அனுப்பி விடுங்க.
இளவரசன் கூட சேர மாட்டார். அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா போட்டு விட்டீங்கன்னா யாரு கூடயும் சேர மாட்டார்.
ஆ யாரு கூடயுமே சேர மாட்டேன், யாரு கூடயும் சேர மாட்டேன் தனியாக.
ஆமாங்க.
ஆண்டா ஆண்டா அப்படி போட்டுவிட்டு கமெண்ட் பண்ணுங்களா. அஞ்சு லட்ச ரூபா போட்டு விட்டு சபரி கூட சேராத இளவரசன் கூட சேராதுன்னு கமெண்ட் பண்ணு.
ஆமாம், அஞ்சு லட்ச ரூபா போ.
இவர் யாரு கூடயும் சேர மாட்டார்.
ஆ.
போட்டு விட்டா உங்க கூடயும் சேர மாட்டார்.